குட்டீஸ்க்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு உளுந்து இனிப்பு போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. உளுந்து சர்க்கரை போண்டா செய்ய இந்த மாதிரி உளுந்தை ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த ஒரு 2 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கணும். நான் இந்த கப்பில் அரை கப் உளுந்து எடுத்திருக்கேன். ஸோ அதே அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூட 3 ஏலக்காய் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாவை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் சோடாப்பு, ஒரு 4 டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சு வச்சுக்கலாம். மாவை இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு வச்சாச்சு. அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகணும். எண்ணெய் சூடாயிடுச்சான்னு செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாவு போட்ட உடனே மேலெலும்பி வந்துருச்சுன்னா எண்ணெய் சூடாயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ போண்டா போட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி 2 பக்கமும் பொன்னிறமாக செவக்கு விட்டு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, இனிப்பு போண்டா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.